நாற்பத்தி ஒன்று. அற்புதப்பத்து. வாதவூரர் திருப்பெருந்துறையில் தங்கியிருந்தபோது ஒரு நாள் அற்புதப்பத்து பாடினார். இப்பிரபந்தத்தில் பத்து பாடல்கள் உள்ளன. பாடல்தோறும் அற்புதம் விளம்பேன், அற்புதம் அறியேன் என்று கூறப்பட்டிருப்பதால் இது அற்புதப்பத்து என பெயர் பெற்றது. அறிய முடியாததாய், விளம்ப முடியாததாய் இறைவனால் நடைபெறும் திருவருட்செயலாகும். தையலார் எனும் சுழித்தலைப்பட்டு தடுமாறாதபடி பொன்னடி காட்டி முன்னின்றது ஓர் அற்புதம் எனவும், அடியேனை அடித்து அடித்து அக்காரம் முன் தீற்றிய அற்புதம் எனவும், அருந்துணைவனாய் ஆண்டு கொண்டு அருளிய அற்புதம் எனவும், அடியார் அடி கூட்டிய அற்புதம் எனவும் குருநாதர் செய்த அருட்செயல்களான அற்புதம் இப்பிரபந்தத்தில் குறிக்கப்பட்டுள்ளன.
அற்புதப்பத்து. திருச்சிற்றம்பலம். மையலாய் இந்த மல்நிடை வாழ்வெனும் ஆழியுள்ளகப்பட்டு
தையலாரெனும் சுழித்தலைப்பட்டு நான் தலை தடுமாறாமே.
பொய்யெல்லாம் விட திருவருள் தந்துதல் பொல் நடியினை காட்டி
மெய்யனாய் வெளி காட்டி முன் நின்றதோர் அற்புதம் விளம்பேனே.
ஏந்த மாமலர் கெட்டு முட்டாததொரியல் போடும் வணங்காதே.
தாந்த மார்புலை தையல் நல்லாரோடும் தலை தடுமாறாகி
போந்தியான் துயர் புகாவனம் அருள் செய்து பொற்கழல் இணை காட்டி
வேந்த நாய் வெளியே என் முன் நின்றதோர் அற்புதம் விளம்பேனே.
நடித்து மல்நிடை பொய்யினை பல செய்து நானெனும் மாய
கடித்த வாயிலே நின்று முன்வினை மிக கழறிய திரிவேனை.
பிடித்து முள் நின்ற பெருமறை தேடிய அரும்பொருள் அடியேனை
அடித்து அடித்து அக்கார முன் தீற்றிய அற்புதம் அறியேனே.
பொருந்தும் இப்பிறப்பு இறப்பிவை நினையாது பொய்களே புகழ்ந்து போய்
கருங்குழலினார் கண்களால் ஏறுண்டு கலங்கியே கிடப்பேனை.
திருந்து சேவடி சிலம்பவை சிலம்பிட திருவோடு மகளாதே.
அருந்துணைவனாயாண்டு கொண்டருளிய அற்புதமறியேனே.
மாடும் சுற்றமும் மற்றுள்ள போகமும் மங்கையர்தம் மோடும்.
கூடியங்குல குணங்களால் ஏறுண்டு குலாவியே திரிவேனை.
வீடு தந்து என் வெண் தொழில் வீட்டிட மென்மலர் கழல் காட்டி.
ஆடுவித்தெனது அகம் புகுந்தாண்டதோர் அற்புதம் அறியேனே.
வண்ணங்கும் இப்பிறப்பு இறப்பிவை நினையாது மங்கையர்தம் மோடும்.
பிணைந்து வாயிதழ் பெருவெல்ல தழுந்தினான் பித்தனாய் திரிவேனை.
குணங்களும் குறிகளும் இல்லா குன்ன கடல் கோமலத்தோடும் கூடி.
அணைந்து வந்தெனை ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே.
இப்பிறப்பினில் இணை மலர் கொய்து நான் இயல்போடு அஞ்செழுத்து ஓதி.
தப்பிலாது பொற்கழல்களுக்கிடாது நான் தடமுலையார் தங்கள்.
மை பொல்லாம் கண்ணால் ஏறுண்டு கிடப்பேனை மலரடியினை காட்டி.
அப்பன் என்னை வந்து ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே.
ஊசல் ஆட்டும் இவ்வுடல் உயிராயென இருவினை அறுத்தல்னை.
ஓசையால் உணர்வார் புணர்வறியவன் உணர்வு தந்தொழியாகி.
பாசமானவை பத்தறுத்து உயர்ந்ததன் பரம்பெரும் கருணையால்.
ஆசை தீர்த்து அடியாரடி கூட்டிய அற்புதம் அறியேனே.
கொச்சையான இப்பிறவியில் கிடந்து நான் புழுத்தலை நாய் போல.
இச்சையாயின ஏழையர்கே செய்தங்கு இணங்கியே திரிவேனை.
கிச்சகத்து அரி அயனும் எட்டாததன் விரை மலர் கழல் காட்டி.
அச்சன் என்னையும் ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே.
செரியும் இப்பிறப்பு இறப்பிவை நினையாது செறிகுழலார் செய்யும்.
கிரியும் கீழ்மையும் கெண்டையும் கண்களும் உன்னியே கிடப்பேனை.
இறைவன் எம்பிரான் எல்லையில்லாததன் இணை மலர் கழல் காட்டி.